சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விஜய் சங்கர். இன்றைக்கான கருத்து கருப்பத்தில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஸ்டைல் வேணாம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க இது வேணாம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இதுவும் வேணாம். என்னடா இது எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கே. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விஜய் சங்கர். இன்றைக்கான கருத்து கருப்புறம் என்னன்னா, ஓலைப்பாயும் ஓட்டவாயும் ஒன்று தான். ஓலைப்பாய் உரமா உட்காரலன்னு ஒரு கையில் தூக்கி விரிக்கும் போது தகர டப்பாவை தாரோட்டில் போட்டால் எப்படி சத்தம் வருமோ அப்படி சத்தம் வரும். ஓட்டை வாய் ஓடி ஆடி ஓஞ்சதுக்கப்புறம் ஒரு வாய் சாப்பிடலான்னு உட்காரும் போது லோனு வாங்கிட்டு லோன் கட்டலாம் லோன் கார வந்து லொடலொடன்னு பேசுகிற மாதிரி ஓட்டை வாய் ஓயாம லொடலொடன்னு பேசிட்டே இருக்கும். ஸோ நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, சந்தில் சரவெடி வெடிக்கிற மாதிரி சத்தம் வந்தாலும் சைலண்ட் மோட்ல போட்டால் லைஃப் சந்தோஷமா இருக்கும். அதாவது அவாய்ட் பண்ண வேண்டியதை அவாய்ட் பண்ணால் லைஃப் அமர்க்கலமாக இருக்கும். ஓகே மக்களே, இன்னைக்கான ஃபிலிம் ரோலில் என்ன பார்க்க போறோம்னா, பொதுவாக ஈ அடிச்சான் காப்பின்னு சொன்னாலே எட்டி பார்த்து பிட் அடிக்க தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் இவங்க அடிச்ச பிட்டுலாம் பார்க்கும்போது நம்ம அடிச்ச பிட்டுலாம் இன்ச்சு சைஸுக்கிற ஈசல் மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். புரிஞ்சுதா? அதாவது இன்ச்சு சைஸுக்கிற ஈசல் மாதிரி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த அளவுக்கு பிட்டை கடுகளவு கூட பிசுறு தட்டாம அடிச்சிருப்பாங்க நம்ம ஆளுங்க. நான் என்ன கண்டென்ட் சொல்ல வரேன்னா, தமிழ் மியூசிக் டைரக்டர்ஸ் அடிச்ச தரமான copycat songs தான் பார்க்க போறோம். இத்தனை நாள் இவங்க ஓனா போட்ட சாங் நினைச்சு தான் ஒப்பாரி வைக்கும் போதெல்லாம் இவங்க பாட்டை கேட்டு சாந்தமானோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இவங்க மேலே இந்த மரியாதைலாம் மாடிப்படி வழியாக கீழே இறங்கி வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு காப்பி கேட்ட பண்ணியிருக்காங்க நம்ம ஆளுங்க. சரி ஓகே மக்களே, ஓவரா பேசாம வாங்க வீடியோவில் போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஏத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். நல்லா இருக்கா இது? இருந்துட்டு போகுது. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற காப்பி கேட் சாங் என்னன்னா, காதலில் விழுந்தேன் படத்துல உனக்கென நான் எனக்கென நீ என்ற சாங் தான். இந்த உனக்கென நான் எனக்கென நீ என்ற சாங்கை ஓயாம ஓட விட்டு ஓட விட்டு கேட்டிருப்போம். இந்த பாட்டை போட்ட விஜய் ஆண்டனியை வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கலாம் அப்படின்ற அளவுக்கு பாட்டை அருமையா போட்டிருப்பாரு. இந்த பாட்டை ஆட்டோல இருந்து ஆம்னி பஸ் வரைக்கும் ஆளாளுக்கு ஐ வால்யூம் வச்சு ஆளை கட் பண்ண இந்த பாட்டை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத எனக்கு என் ஃப்ரெண்டு சொன்னா, அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இது பொய்ன்னு உங்களுக்கே தெரியும். <clears throat> சரி ஓகே, நான் மேட்ருக்கு வரேன். விஜய் ஆண்டனி உனக்கென நான் எனக்கென நீ என்ற சாங்கை எங்கிருந்து உருட்டி பெரட்டிருக்காருன்னா, ரியானா ஃபேத்ஃபுல்லி அப்படின்ற ஆல்பம் சாங்லேருந்து அப்பட்டமாக ஆட்டையை போட்டிருக்காரு. அவர் அதிலிருந்து ஆட்டையை போடல, அந்த பாட்டியே தான் ஆட்டையை போட்டிருக்காரு.
உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குதே.
இது அது இல்ல.
Story of my life, searching for the right, but it keeps avoiding me.
உங்களுக்கு ஃபுல் சாங் போடணும்னு எனக்கும் ஆசை தான். என்ன பண்ணுறது, காப்பிரைட்ஸ் அடிச்சிடும். காப்பிரைட்ஸ் அடித்தா எனக்கு மானிட்டேஷன் ஆகாது. சரி, அது ஒரு சோக கதை, அது ஓரமாக விட்டுருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணிக்கங்க. நல்லா பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற காப்பி கேட் சாங் என்னன்னா, நெஞ்சோடு கலந்துடு. இந்த காதல் கொண்டேன் படத்துக்காக மட்டும் இல்லாமல் பாட்டுக்காகவே போய் பார்த்த கூட்டம்லாம் இருக்குது. அந்த பாட்டுக்காகவே பார்த்த கூட்டத்தில் நானும் ஒரு ஆள் தான். யுவன் மியூசிக்கை இந்த அளவுக்கு யாராச்சும் லவ் பண்ணுவாங்களா அப்படின்னு கை நீட்டி காட்டுற அளவுக்கு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டர் தான் நானும். எனக்கு யுவன் மியூசிக் ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்குன்னா, யுவன் சாங்ஸை சைக்கிளில் போகிறதுலேருந்து சர்ருன்னு போகிற ட்ரெயின் வரைக்கும் எல்லா இடத்துலையும் யுவன் சாங்ஸ் தான் சரக்கு மாதிரி எடுத்துப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு யுவன் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த மனுஷனே காப்பி கேட்டில் மாட்டியிருக்கான்னு நினைக்கும் போது மனசுக்குள்ள ஒரு வருத்தன்ற வாரியே வருது.
என்ன பண்ணுறது, எல்லாருமே டுபாக்கூரு தான். நானும் டுபாக்கூரு, பார்க்குற நீங்களும் டுபாக்கூரு. இதில் எப்படி சொல்கிறது, கிரிஞ்சா இருக்கோ, வேணா கட் பண்ணு. சரி ஓகே, நான் மேட்ருக்கு வரேன். நெஞ்சோடு கலந்துடு அப்படின்ற பாட்டை நெஞ்சு மேலே கை வச்சுக்கின்னு நேரம் போகிறதே தெரியாத அளவுக்கு ரிப்பீட்டில் போட்டு கேட்டுகிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான சாங்கு அந்த சாங்கு. இதில் வர முக்கியமான மியூசிக்கை யுவன் எங்கேருந்து உருவிருக்காருன்னா, த கார்ஸ் ரன்வே அப்படின்ற ஆல்பம் சாங்லேருந்து கலட்டி இங்கே மாட்டியிருக்காரு.
நெஞ்சோடு கலந்திடு உறவாலே.
இது அது இல்ல.
உங்களுக்கு ஃபுல் சாங் போடணுன்னு எனக்கும் ஆசை தான். என்ன பண்ணுறது, காப்பிரைட்ஸ் அடிச்சிடும். காப்பிரைட்ஸ் அடித்தா எனக்கு மானிட்டேஷன் ஆகுது. சரி, அது ஒரு சோக கதை, அது ஓரமாக விட்டுருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணிங்க. நல்லா பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற காப்பி கேட் சாங் என்னன்னா, உன்னை நினைச்சதும் மனசு மயங்குது. ஒரு வில்லேஜ் பாய் வெறித்தனமான பாயா மாற படம் தான் வீட்டுக்கு. அதாவது வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, சிம்புக்கு வணக்கத்தை போடு அப்படின்னு கூட்டத்தை பார்த்து கூப்பாடு போட்டு கத்துவார் கூல் சுரேஷ். இப்போ அது நம்ம கண்டென்ட் இல்லை. நம்ம கண்டென்ட் என்னன்னா, உன்னை நினைச்சதும் மனசு மயங்குதே. இந்த பாட்டை ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது பா இதனோட பாட்டு புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் இந்த பாட்டை மண்டிக்குள்ள ஓட விட்டோம். ஆனால் இப்போ என்னடானா அந்த பாட்டு ஒரு காப்பி கேட்டு. ராத்திரியில் ராஜா இல்லை ரகுமான் தான். அப்படியாப்பட்ட மனுஷன் ஒரு பாட்டையே ஆட்டையை போட்டு போட்டிருக்காருன்னு நினைக்கும் போது கொஞ்சம் பெயினாக தான் இருக்குது. சரி ஓகே, ரொம்ப மாதிரி இருக்காம வாங்க ஆரம்பிக்கலாம். உன்னை நினைச்சதும் மனசு மயங்குதே. இந்த பாட்டை ரகுமான் எங்கேருந்து சுட்டு இருக்காருன்னா, ஹிந்தி படமான ஓம் சாந்தி ஓம் படத்துலேருந்து சுட்டு தமிழ் ஆடியன்ஸுக்கு சூடாக கொடுத்துருக்காரு.
உன்னை நினைச்சதும் மனசு மயங்குதே.
இது அது இல்ல.
मैं अगर कहूँ तुम सा हसी।
உங்களுக்கு ஃபுல் சாங் போடணுன்னு எனக்கும் ஆசை தான். என்ன பண்ணுறது, காப்பிரைட்ஸ் அடிச்சிடும். காப்பிரைட்ஸ் அடித்தா எனக்கு மானிட்டேஷன் ஆகுது. சரி, அது ஒரு சோக கதை, அது ஓரமாக விட்டுருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணிங்க. நல்லா பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற காப்பி கேட் என்னன்னா, ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தில் ஒரு சின்ன பீஜம். மற்ற எல்லாரும் அடுத்த கண்ட்ரிலேருந்து ஆட்டையை போட்டு நமக்கு அல்வா கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தலைவன் ஹாரிஸ் அடுத்த கண்ட்ரிக்கெலாம் போய் அவஸ்தைப்படாம நம்ம கண்ட்ரிலே கை வச்சு நமக்கு முளை அரைச்சிருக்காரு. தலைவன் எந்த மியூசிக்கில் கை வச்சிருக்கானா, தன்னோட குருநாதர் குடுக்க வண்டியில் கை வச்சிருக்காரு. அதாவது ஸ்ட்ராபெரி பெண்ணே அப்படின்னு ஒரு சாங். இந்த 90s நக்கல் பாய்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும். இந்த 2K kids தொலைவா இருந்தாச்சும் கேட்டிருப்பீங்க. இந்த ஸ்ட்ராபெரி பெண்ணே பாட்டில் இன் பிட்வீன் கேப்ல ஒரு சின்ன பீஜம் வரும். அந்த பீஜம் ஹாரிஸ் அப்படியே தூக்கி இன்ஸ்ட்ருமெண்ட்டை மட்டும் மாற்றி இஷ்டத்துக்கு விளையாடி இருப்பாரு.
இது அது இல்ல.
யாரை நம்புறதுனே தெரியல தாசண்ணா. சை, இப்படி பண்ணிட்டாரு. இது நல்லா இருக்குன்னு நினச்சி தான் நீ பண்ணுறியா? பண்ணுவோம். உங்களுக்கு ஃபுல் சாங் போடணுன்னு எனக்கும் ஆசை தான். என்ன பண்ணுறது, காப்பிரைட்ஸ் அடிச்சிடும். காப்பிரைட்ஸ் அடித்தா எனக்கு மானிட்டேஷன் ஆகுது. சரி, அது ஒரு சோக கதை, அது ஓரமாக விட்டுருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணிங்க.
நல்லா பாருங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற காப்பி கேட் சாங் என்னன்னா இந்தியன் 2ல காலண்டர் சாங். இந்தியன் 2 பார்த்துட்டு இன்சல்ட் ஆன மக்கள்ல நானும் ஒரு ஆள் தான். இவர் சார்பு சங்கரா இருப்பாருன்னு பார்த்தா இவர் சப்ப சங்கரா இருக்காரு. பட் இருந்தாலும் இவர் தேர்ட் பார்ட்ல தான் இதை தேத்தி வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ அது நமக்கு முக்கியம் இல்ல. அனிருத்தை யாரும் சாதாரணமா நினைக்காதீங்க. தலைவன் ஆட்டையை போறதுல ஒரு அனில் அம்பானி மாதிரி ஆட்டையை போறீங்க. சரி, அப்பட்டமா தெரியுற மாதிரி ஆட்டையை போடுவீங்க. மத்த மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாரும் அடுப்பை பத்த வச்சு சமைக்க வச்சு செய்யறாங்க. உங்களுக்கு சமைக்கவும் தெரியல, அடுப்பும் பத்த வைக்க தெரியல. ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு ஆர்டர் பண்ணி பார்சலை கையில வாங்கிட்டு இருக்கீங்க. அனிருத்தோட அடிச்சுக்க முடியாத ஃபேன்ல நானும் ஒரு ஆள் தான். பட் இருந்தாலும் இவர் காப்பி அடிக்கிறத என்னாலே தாங்க முடியல. இவர் காலண்டர் சாங்க எங்கிருந்து காப்பி அடிச்சிருக்காருன்னா ரோபோட்ஸ் நீட்ஸ் ஆயில் அங்கிருந்து ஆட்டையை போட்டு சங்கர் சாருக்கு இங்க அல்வா கொடுத்துருக்காரு.
இது அது இல்ல.
உங்களுக்கு ஃபுல் சாங் போடணும்னு எனக்கும் ஆசை தான். என்ன பண்ணுறது, காப்பிரைட்ஸ் அடிச்சிடும். காப்பிரைட்ஸ் அடித்தா எனக்கு மானிட்டேஷன் ஆகுது. சரி, அது ஒரு சோக கதை, அது ஓரமாக விட்டுருங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணிக்கங்க. நல்லா பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகே மக்களே, இதுதான் நான் கண்டுபிடிச்ச காப்பி கேட் சாங்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு காப்பி கேட் சாங்ஸை பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நாங்களும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களில் ஒருவன் விஜே சங்கர். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஏற்றுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.